மற்ற கட்சி தலைவர்களையும் மதிக்க வேண்டும் என்று நடிகரும் தமிழக வெற்றிக் கழக கட்சியின் தலைவருமான விஜய்க்கு தெலுங்கானா முன்னாள் ஆளுநர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அறிவுரை தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் பதினைந்து பேரை இடமாற்றம் செய்து பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் மதுமதி அரசாணை வெளியிட்டுள்ளார். அர்ச்சகர்களின் மகன் மகள்கள் மேற்படிப்பிற்கு கல்வி உதவித்தொகையாக ஐம்பது லட்சம் ரூபாய்க்கான வரைவோலைகளை முதலமைச்சர் வழங்கினார். ஒரு கால பூசை திட்ட திருக்கோவில்களில் பணிபுரிந்து வரும் அர்ச்சகர்களின் மகன் மற்றும் மகள்களின் மேற்படிப்பிற்கான கல்வி உதவித்தொகையாக ஐநூறு மாணவர்களுக்கு மொத்தம் ஐம்பது லட்சத்திற்கான வங்கி வரைவோலைகளை முதலமைச்சர் மு க stalin வழங்கினார். தமிழகத்தில் குழந்தைகளுக்கான தடுப்பூசிகளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். அரசு மருத்துவமனைகளில் தடுப்பூசிகள் தட்டுப்பாடின்றி கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். வரும் பதினேழாம் தேதி முதல் அதிமுக தொடக்க விழா பொதுக்கூட்டங்கள் நடைபெறும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். அதிமுக வரும் பதினேழாம் தேதி ஐம்பத்து மூன்றாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கவுள்ளது. ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு கூட்டத்தில் பங்கேற்பதற்காக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பாகிஸ்தானுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். பயங்கரவாதிகளை ஊக்குவிப்பது, இந்திய எல்லையில் தாக்குதல் உள்ளிட்ட செயல்களால் அண்டை நாடான பாகிஸ்தானுடனான உறவை இந்தியா முற்றிலும் கைவிட்டுவிட்டது. அது மட்டுமில்லாமல் ஜம்மு காஷ்மீருக்கான சட்டப்பிரிவு முன்னூற்று எழுபதை நீக்கம் செய்ததற்கு பாகிஸ்தான் எதிர்ப்பு தெரிவித்து குரல் கொடுத்து வருகிறது. இது மத்திய அரசுக்கு பெரும் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது என்றே சொல்லலாம். இதனால் விளையாட்டுப் போட்டிகளிலும் கூட பாகிஸ்தானுக்கு செல்ல இந்தியா மறுப்பு தெரிவித்து வருகிறது. இந்த சூழலில் ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய அமைச்சர் ஒருவர் பாகிஸ்தானுக்கு செல்ல இருப்பது உலக நாடுகளிடையே கவனம் பெற்றுள்ளது. அக்டோபர் பதினைந்து மற்றும் பதினாறாம் தேதிகளில் இஸ்லாமாபாத்தில் நடக்கும் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மாநாட்டில் பங்கேற்பதற்காக India, China, Russia, Pakistan, Kazakhstan, Kyrgyzstan, Tajikistan, Uzbekistan உள்ளிட்ட நாடுகள் உறுப்பினர்களாக உள்ளன. இந்த நாடுகளின் பிரதமர் அல்லது அதிபர்கள் இந்த மாநாட்டில் பங்கேற்பது வழக்கமாக இருந்து வரும் நிலையில் பாகிஸ்தானுடனான மோதல் போக்கு காரணமாக இந்திய பிரதமர் மோடி இந்த கூட்டத்தில் பங்கேற்கவில்லை. அவருக்கு பதிலாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தலைமையிலான அதிகாரிகள் பாகிஸ்தான் செல்கின்றனர்.
இந்தியாவால் தேடப்படும் குற்றவாளி ஜாகிர் நாயக்கின் எக்ஸ் கணக்கை மத்திய அரசு முடக்கியுள்ளது. மகாராஷ்டிர மாநிலத்தைச் சேர்ந்தவர் ஜாகிர் நாயக். இவர் மீது பண மோசடி, வெறுப்பு பிரச்சாரம், பயங்கரவாதத்தை தூண்டியது என வழக்கு பதிவு செய்யப்பட்டது. தேசிய புலனாய்வு ஏஜென்சி போலீசாரால் தேடப்பட்டும் வந்தார். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு நாட்டை விட்டு வெளியேறி மலேசியாவில் தஞ்சமடைந்துள்ளார். இந்தியாவில் தேடப்படும் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டார். இந்நிலையில் ஜாகிர் நாயக் பாகிஸ்தான் சென்று அந்நாட்டு பிரதமர் உள்ளிட்ட தலைவர்களை சந்தித்தார். இதன் வீடியோ மற்றும் புகைப்படங்களை ஜாகிர் நாயக் தனது எக்ஸ் வலைதளத்தில் வெளியிட்டார். இதற்கு கண்டனம் தெரிவித்துள்ள இந்தியா, ஜாகிர் நாயக்கின் எக்ஸ் கணக்கை முடக்க மத்திய வெளியுறவு அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. ஓய்வு பெற்ற தமிழக டிஜிபி ஜாஃபர் சேட் மீது அமலாக்கத்துறை பதிவு செய்துள்ள பண பரிமாற்ற மோசடி வழக்கு விசாரணைக்கு தடை விதித்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கர்நாடகாவில் உள்ள சில பேக்கரிகளில் தயார் செய்யப்படும் கேக் வகைகளில் புற்றுநோய் ஏற்படுத்தும் செயற்கை நிறமூட்டிகள் சேர்க்கப்பட்டுள்ளது உணவு பாதுகாப்புத்துறை நடத்திய ஆய்வின் வாயிலாக உறுதியாகியுள்ளது. இதையடுத்து கேக்குகளில் செயற்கை நிறமூட்டிகளை சேர்க்கும் பேக்கரிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அம்மாநில அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளது. குஜராத்தில் தனது உத்தரவை மீறி வீடுகள், மசூதிகள் உள்ளிட்டவற்றை இடித்திருந்தால் அந்த மாநில அதிகாரிகளுக்கு சிறை தண்டனை விதிக்கப்படும் என்று உச்சநீதிமன்றம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் மிர்சாப்பூர் மாவட்டத்தில் கட்டட தொழிலாளர்களை ஏற்றிச் சென்ற டிராக்டர் மீது லாரி மோதி விபத்துக்குள்ளானதில் பத்து பேர் உயிரிழந்துள்ளனர், மூன்று பேர் காயமடைந்துள்ளனர். தொழில்நுட்ப பராமரிப்பு பணி காரணமாக பாஸ்போர்ட் இணையதளம் நாளை மறுநாள் வரை இயங்காது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று இரவு எட்டு மணி முதல் நாளை மறுநாள் காலை ஆறு மணி வரை இயங்காது என்றும், இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் பாஸ்போர்ட் விண்ணப்பதாரர்கள் இணையதளத்தை பயன்படுத்த முடியாது என்பதோடு தங்களது நேர ஒதுக்கீடு சந்தேகங்களுக்கு பராமரிப்பு பணி முடிந்த பிறகு அணுகுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எருமேலி சாஸ்தா கோவிலில் ஐயப்ப பக்தர்கள் சந்தனம் பொட்டு வைக்க பத்து ரூபாய் கட்டணம் வசூலிக்கும் தேவஸ்தானத்தின் முடிவுக்கு கேரள உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளது. ஆன்மீகத்தின் மூலம் சமூகம் சார்ந்த பிரச்சினைகளுக்கும் தீர்வு காண முடியும் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். சத்தீஸ்கர் மாநிலம் பஸ்தார் பகுதியில் உள்ள துல்துலி மற்றும் நெண்டூர் ஆகிய கிராமங்களுக்கு இடையில் உள்ள வனப்பகுதியில் பாதுகாப்பு படையினர் மற்றும் நக்சல்கள் இடையே துப்பாக்கிச் சண்டை வெடித்தது. இந்த மோதலில் பதினான்கு நக்சல்கள் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு படையினர் தெரிவித்துள்ளனர். ஈரானை எப்படி தாக்க வேண்டும் என்று இஸ்ரேலுக்கு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அறிவுரை வழங்கியுள்ளார். இஸ்ரேல் தன் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் எல்லா உரிமையும் உள்ளது என்று அமெரிக்க ஜனாதிபதி பைடன் கூறியுள்ளார்.